அனைவருக்கும் வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு பொது தமிழ் இயல் மூன்று, வெள்ளி வீதியார் அவர்கள் இயற்றிய குறுந்தொகை பாடலை இசையோடு பாடுவோம். அம்மவாலி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்போர் இருந்தன கொல்லோ. அம்மவாலி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்போர் இருந்தன கொல்லோ. தண்டுடை கையர் வெண்டலை சிதவலர் நன்று நன்றனு மாக்களோடு இன்று பெரிதெனும் ஆங்கணத்தவையே, இன்று பெரிதெனும் ஆங்கணத்தவையே.
பாடலை மீண்டும் ஒருமுறை பாடுவோம்.
அம்மவாலி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்போர் இருந்தன கொல்லோ. அம்மவாலி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்போர் இருந்தன கொல்லோ. தண்டுடை கையர் வெண்டலை சிதவலர் நன்று நன்றனு மாக்களோடு இன்று பெரிதெனும் ஆங்கணத்தவையே, இன்று பெரிதெனும் ஆங்கணத்தவையே.
நன்றி. மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம்.